ஐயா வணக்கம். திருவண்ணாமலை நகராட்சியிலேருந்து மாநகராட்சியாக மாற்றிருக்காங்க, அது எப்படி வரவேற்கிறீங்க?
முதல்ல முதற்கண் தமிழகத்திற்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இதை பெற்றுத்தந்த மண்ணின் மைந்தருக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாநகராட்சியாக மாறினா என்னென்ன நிர்வாக ரீதியிலான மாற்றங்கள் நடைபெறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதுவரை காவல்துறையில் காவல் கண்காணிப்பாளர்னு இருக்கும். இனிமே அது நம்ம தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற மாதிரி நம்முடைய கமிஷனர் ஆஃபீஸாக மாறிடும். அதுக்கு அடுத்ததாக என்னென்னா, நகராட்சியை நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கிரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குரூப் 1 பாஸ் பண்ணவங்களே நகராட்சியில் நகரமன்றத்தை ஆட்சி செய்கிற நகராட்சி ஆணையாளராக இருப்பார். ஆனால் இனிமேல் மாநகராட்சியாக மாறும்போது என்னென்னா, அதில் IAS படித்த கமிஷனர்ஸை மாற்றுவாங்க. அடுத்ததாக ஆன்ஸ்பாட் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்ஸ்பாட் ஆர்டர்னால் என்னென்னா, இப்போ உதாரணத்திற்கு நகர நிர்வாகத்துக்கு கொடுக்குற அந்த தொகை இருக்கு இல்லைங்களா, அந்த தொகையை நகரத்தினுடைய விரிவாக்கத்திற்கும் நகர வளர்ச்சிக்கும் பயன்படுத்தணும். மத்திய அரசு ஒரு ஸ்கீம் வச்சுருக்கு. எப்போவுமே கிராமப்புறங்களுக்கு எப்படி ஸ்கீம் இருக்கோ அதே மாதிரி நகராட்சிக்கும் ஒரு ஸ்கீம் இருக்குது, மாநகராட்சிக்கும் ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த மாநகராட்சியோட ஸ்கீம்ஸ் என்னென்னா ஆன்ஸ்பாட் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததாக ஆக்ராய்டு அப்படின்னு ஒரு வரி விதிப்பு இருக்குது. அந்த ஆக்ராய்டு வரி விதிப்பு எப்படின்னா, இப்போ எல்லாரும் திருவண்ணாமலை கோயிலுக்கு வரவங்க அந்த பின்னால் இருக்கிறதே தடுத்து நிறுத்தலாமே, அவங்க வெளியூர்லேருந்து வர பஸ்ஸு பேருந்துலாம் வருது, அதை ஏன் நிறுத்த மாட்டீங்க அப்படின்னு சாதாரணமாக போகிற போக்கில் கேட்டுடுறாங்க. ஆனால் ஒரு கிராம பகுதியில் ஒரு ஊராட்சியில் அதை நிறுத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அது சட்டம் அனுமதிக்காது. அந்த இடத்துல தனியார் தான் வைக்கலாம், அல்லது அரசின் மூலமாக வைக்க முடியாது. இந்த ஆக்ராய்டு வரி விதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வரி விதிப்பு வரும்போது நமக்கு எது வரலும் எல்லை இருக்கோ அது வரலும் எல்லையில் நாம் அந்த வரி விதிப்பு முறைகளை கொண்டு வந்து பூங்காக்கள் பராமரிக்கலாம். நிறைய பூங்காக்கள் வரும். அதே போல் ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் கிராமப்புற சாலை மேம்பாடு மட்டும்தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இது என்னென்னா, இப்போது மாநகராட்சி ஆனதுனால மாநகராட்சி சாலை விரிவாக்க திட்டம்னு மத்திய அரசு பெரிய ஊர்களுக்கு தரக்கூடிய புதிய புதிய திட்டங்கள். இப்போ நீங்கள் ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டங்கள் திருவண்ணாமலைக்கு வரல. ஏன் அப்படின்னா இது நகராட்சியாகவே இருக்குது. மாநகராட்சியாக மாறினா தானாகவே அது அந்த ஸ்கீமில் வந்துடும். அப்போது ஒரு ஸ்மார்ட் சிட்டி வர்றதுக்கு காரணமாக எது இருக்கும் அப்படின்னா, மத்திய அரசில் அந்த ஃபண்டை கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டு மாநில அரசும் தன்னுடைய பங்களிப்பை தந்து இந்த இடத்தினுடைய வளர்ச்சியை அதிகரிக்கும். வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களின் அடிப்படை தேவைகள், கால்வாய், தெருவிளக்கு, பூங்காக்கள், சாலை விரிவாக்கம், இதெல்லாம் அதிகமாக விரிவாக்கம் செய்கிறதுக்கு நாம் ஒவ்வொரு முறையும் ஒரு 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 தட்டை போய் நிற்க தேவையில்லை. அதுக்கு பேர் தான் ஆன் ஸ்பாட் ஆர்டர்னு பேர். அந்த ஆர்டரை மாநகராட்சி கமிஷனரே கொடுத்துக்கலாம்.
மாநகராட்சியினுடைய ஆணையாளரே அதுக்கு வந்து உடனடியாக என்ன பண்ணலான்னா உடனே சைன் பண்ணி அந்த நிர்வாக ரீதியில் ஒரு முடிவு எடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக வந்து என்னென்னா, இதுவரையில் வந்து சேர்மன்னு சொல்லுவாங்க, தலைவர், நகரமன்ற தலைவர் அப்படின்னு இருந்தது. மாநகராட்சியாக மாறிடுச்சுன்னா என்னென்னா மேயர்னு மாறும். இப்போ மேயர்னு ஆகும்போது என்ன ஆகும்னா மண்டலங்கள் பிரிப்பாங்க. மண்டலங்கள் இப்போ நம்ம வார்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ வார்டுங்கிறதே மண்டலமாக பிரிப்பாங்க. இந்த மண்டலங்கள் பிரிப்பு வருகிற போது அந்த வரி வசூலை வந்து முழுமையாக வந்து எங்கே போய் சேரும்னா ஒரு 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 சார் மையத்தில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போன்ற இடங்களில் என்ன நடக்குதுன்னா, ஒரு பஞ்சாயத்தில் அதிகமான வரி வசூல் வருது, அதனால் அது சீக்கிரமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. அந்த பகுதியில் வந்து நீங்கள் நிறைய குடியிருப்புகள் வருது, அந்த பகுதியில் நிறைய குளங்கள், நீச்சல் குளங்கள் வருது, அந்த பகுதி நிறைய வளர்ந்துருது. ஒரு பகுதி அப்படியே எப்படி தொடங்குச்சோ அந்த மாதிரி கிராமமாகவே ஒரு இடம் அப்படியே இருக்குது, அந்த பக்கம் எந்த வளர்ச்சியுமே இல்லை. ஆனால் இப்போ என்ன ஆகும்னா, இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 12 ஒன்றிய, அதாவது 12 ஊராட்சிகளை ஒன்றா சேர்த்து இப்போ மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்க. அப்படி மாற்றும் போது என்ன ஆகும், அந்த வரி மொத்தமும் ஒரே இடத்துல வரும்போது அது பரவலாக எல்லா பகுதிகளுக்கும் போய் சேரும். எனவே தான் நகராட்சி என்பது மாநகராட்சியாக மாறுகிறது. இதோட என்ன விஷயம்னா, இப்போ மக்களுக்கு இதனால் என்ன லாபம் அப்படின்னு கேட்பாங்க. வரி தானே அதிகமாகுது, நீங்கள் வரியை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. பாதுகாப்பு விஷயங்களில் கூடுதலாக காவலர்களை நியமிப்பார்கள். ஒரு மாநகராட்சிக்கு தேவையான காவலர்களுடைய எண்ணிக்கை தகுந்த மாதிரி காவலர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒன்று, காவலர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு அதிகமாகும் போது என்ன ஆகும்னா காவல் நிலையங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ரெண்டு, காவல் நிலையங்கள் அதிகரிக்கும் போது ரோந்து பணிகள்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் குற்ற செயல்களை தடுப்பது நிறைய. இப்போ வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஏரியாவை பார்க்குறாருன்னா இப்போ நிறைய பேர் பார்க்க வருவாங்க. அதுக்கு போல் தீத்தடுப்பு வாகனங்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு பதிலாக ஒன்றுன்றது வந்து வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இப்போ தீத்தடுப்பு வாகனம் திருவண்ணாமலை நகராட்சிக்கு 2 கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாநகராட்சினா அதுக்கு 4 கொடுக்கணும். தொழில், உதாரணத்திற்கு ஒருத்தர் தொழில் தொடங்க வராங்க. இப்போ நம்ம திருவண்ணாமலைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் வராங்க, ஒரு விமான நிலையம் ஒன்று வேணும், சாதாரணமான ஓடுதளம் மாதிரி இருக்கிற மாதிரியார் ஒரு சின்ன வகையிலான விமானம் வேணும் அப்படின்னு கேட்டால் ஏன் வர முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நகராட்சியாக இருக்கிறதுனால வரல. மாநகராட்சியாக ஆனால் அந்த ஓடுதளம் அமைப்பதற்கு மத்திய அரசு ஒப்புதல் தரும். எனவே அந்த ஒப்புதலை பெறுவதற்கு தான், அதுக்கு பேர் தான் ஆன்ஸ்பாட் ஆர்டர்னு பேர். ஒரு தொழில் தொடங்கலை, இங்கே எங்குமே வளர்ச்சியே இல்லை, இந்த மாவட்டத்தில் வந்து வெறும் இதுவாக இருக்குது, ஒரு பெரிய நிறுவனங்கள் இறங்கின உடனே என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா இது நகராட்சியா மாநகராட்சியா அப்படின்னு தான் முதல் கேள்வி வைப்பாங்க. அப்போ தொழில் தொடங்குகிற அந்த பெருத்தொழில் நிறுவனங்கள்லாம் தாங்க வளர்ச்சி நடந்த ஒரு நகரத்தில் தான் வைப்பாங்க. எனவே அது மாநகராட்சியாக மாறுறதுனால தான் தொழில் வளர்ச்சி அடையும். இப்படி நிர்வாக ரீதியில் மட்டுமல்லாமல் மக்களின் எதிர்கால தேவை குறித்தும் மாநகராட்சியாக மாறினால் அதிகமான வாய்ப்புகள் மக்களுக்கு உண்டு. இல்லை, இதெல்லாம் படிப்படியாக தான் நடக்கும். ஏன்னா இந்த ஆணை முதல்வர் ஆணை பிறப்பிப்பதற்கு ஒரு ஆணைக்கான ஒரு ஆணை ஃபஸ்ட்டு வரும். இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊராட்சிகளை எல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னு அந்தந்த ஊராட்சி தலைவர்கள் கையொப்பமிட்டு இதோடு இணையறதுக்குன்னு ஒரு ஆணை பிறப்பிப்பாங்க. இத்தனை ஊராட்சியும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆணை பிறப்பாங்க. அதற்கு பிறகு வந்து இந்த நகராட்சி ஆனதை இன்னொரு ஜிஓ போட்டு அறிவிப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 4, 5, 6 மாத கால இடைவெளி அதுக்கு தேவைப்படும். என்னெல்லாம் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே படிக்கிற மாணவர்களுக்கு சில படிப்புகளுக்கு இங்கே போதுமான அளவு மாணவர்கள் இருக்கிறாங்க, கல்லூரிகள் இல்லை. எனவே அது கல்லூரியை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பெருமுதலாளிகள் அல்லது வந்து தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க முதலீடை ஒரு மாநகராட்சியில் தான் தொடங்குவாங்க. அப்படி தொடங்குறப்போ அந்த தொழில் நிறுவனங்கள் வருவதால் படித்த இளைஞர்களுக்கு அதிக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். அடுத்து இது பக்தர்கள் வந்து தங்கிறதுக்கு திருப்பதி போல் பதிவு பண்ணிட்டு திருவண்ணாமலைக்கு வரலாம். அதை சுற்றி இருக்கிற அவர்கள் தங்குகிற இடம், அவர்களுக்கான கழிவறை வசதி, அவர்களுக்கான வண்டி நிறுத்துகிற இடம், இதெல்லாம் மாநகராட்சியாக மாறும்போது கட்டாயம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த பகுதியாக மாறும். இதற்கான வேலைகளை நம்முடைய மண்ணின் அமைச்சர் ஏற்கனவே ஒரு 6 மாதத்திற்கு முன்னாலே தொடங்கிட்டார். 9 சாலைகளும் விரிவாக்கம் பணி சமரசம் இல்லாமல், அது ரொம்ப முக்கியமான வார்த்தை, கவனிக்க வேண்டியது இருக்குது. சமரசம் இல்லாமல் சாலை விரிவாக்கத்திற்கென்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வரவேற்கணும். அதனால் வரி உயரும், வரி உயரும், அந்த இடத்தினுடைய மதிப்பு உயரும், இப்படி இதை மட்டுமே போட்டுருக்கிறத விட இந்த இதனால் என்ன நன்மைகள் ஏற்படும்? ஏன்னா நம்ம காலத்துக்கேற்ற மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கணும், வேலை வாய்ப்பு உருவாகும். எனவே இந்த நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக மாறுவதில் இத்தகைய நன்மைகளும் இருக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.